ஏ பாவி மக்கா, ஒரு ரெண்டு நாள் வயல் பக்கத்துல வராத்த உடனே எல்லா வாழை கொலையும் வெட்டி எடுத்துட்டு இல்லாம போயிருக்கேன். இந்த பக்கத்துல ஒண்ணு நின்ன அதுவாது நிக்குவா. ஏ கடவுளே, பன்னிரண்டு கிலோ கொலை போட்டிருந்த எம்மா, ஒரு கிலோவுக்கு ஐம்பது ரூபா வச்சு பார்த்தாலும் ஏ அம்மா வந்துட்ட ஒரு வேலை பியாதி எடுப்பான். எவனோ வந்து இப்படி வாழை கொலையெல்லாம் களவாண்டு போனான்னு தெரியலையம்மா. ரெண்டு சிசிடிவி கேமரா அங்கே எங்கேயும் சொருவி வைங்கன்னு சொன்னா அவரு இங்க ஒருக்கா வாழை கொலைய களவாண்டுட்டு இவன் போவான்னு சொல்லிட்டு யாசில இளவிடுக்காரு. ஏனே ஓ
ஏன் வள்ளி வள்ளி
ஏக்கா என்னக்கா சொல்லுங்க, எப்ப வந்திய?
எந்த பன்னெண்டாம் கிளாஸ் பிள்ளைகளுக்கெல்லாம் ரிசல்ட் வந்தாச்சான். எல்லா பிள்ளைகளும் நல்ல மார்க் எடுத்திருக்கோம் அம்மா.
அப்புறமா சுந்தரி மோவே லட்சுமி அக்கா மோவா எல்லாம் என்ன மார்க் எடுத்திருக்காவளோ தெரியலையே.
நான் உனக்கு தெரியும்ல நினைச்சிட்டு வந்தேன்.
போங்கக்கா, நான் வேற கடுப்புலையாக நிக்கேன்.
ஏன்டி கடுப்புல நிக்கியா, என்ன பிரச்சனை சொல்லு.
இங்க பாருங்கக்கா, வாழை தோட்டத்தை கஷ்டப்பட்டு நான் ராப்பகலா கண்ணு முழிச்சு பார்த்து பராமரிச்சது. ரெண்டு நாள் இந்த பக்கம் வரலக்கா, ரெண்டே நாள் தான். நாலஞ்சு முரட்டு வாழை கொலை கிடந்துக்கா. ஒரு சீப்பே எவ்வளவு பெருசா இருந்து தெரியுமா? ஒரு கொலை எப்படியும் குறையாம பத்து பதினஞ்சு கிலோ இருக்கும் பார்த்துடுங்க. நல்ல விலை விற்கும்னு சொல்லிட்டு ஆசையோட இன்னைக்கு வந்து பார்க்க வந்தா எல்லாத்தையும் எவனுக்கு நீக்கம் படுத்துன்னு தெரியல, வெட்டி எடுத்துட்டு போயிருக்கானுக்கா.
சரி கோவப்படாத, உன மாப்பிள்ளைகிட்ட கேட்டியா? அவர் ஒருவேளை கொலையெல்லாம் வெட்டி யாருக்கும் விலை கொடுத்திருப்பாரு.
ஆமா, அவர் வந்து இங்க கொலையெல்லாம் வந்து பாக்குறதுதான் அவருக்கு நேரம். போங்கக்கா,
சரி உன சந்தேகம் தான் இருந்தாயும் கூப்பிட்டு கேட்டுறான்.
இப்ப அந்தால எங்க போய் தேடதுக்கு?
இப்ப வேற நான் கூப்பிடு. தங்கச்சி ஏன்டி இப்படி சோகமா இருக்கா? சும்மா இருட்டி, எனக்கு ரிசல்ட் நினைச்சு பயமா இருக்கு. கவலைப்படாத, நிறைய மார்க் கிடைக்கும். நான் நினைச்ச மார்க் கிடைக்கலன்னா நடக்கதே வேற. தங்கச்சி எவ்வளவு நேரம் தாண்டி இப்படியே நிப்பா? வா வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு வந்து மட்டும் அங்க என்னத்தை செய்ய போறேன், நான் இங்கேயே நிக்கேன். சரி அப்ப நான் வீட்டுக்கு போறேன், நீ பிறகு வா. ஏட்டி உங்களை எங்கெல்லாம் தேடி இருக்கு? ஊர் உலகத்துல எல்லா பிள்ளைகளும் நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆகி இருக்குது. போய் ரிசல்ட்ட பாத்தியலா?
மலரு, ஏன் மக்களே இப்படி சோகத்துல இருக்கா? என்னாச்சு? பாடம் தோத்து போச்சோ?
அப்பா அவ ரிசல்ட்டே இன்னும் பார்க்கல, பாக்கிறதுக்கு வான்னா வரமாட்டேங்க, என்னன்னே தெரியலப்பா, பயந்து போய் இருக்கா.
ஏன் மக்களே மலரு இப்படி பயந்துட்டு இருக்கா? போ போய் ரிசல்ட்ட பார்த்தா தானே தெரியும்.
நான் பார்க்க போவேல. தாண்டி இப்படி சொல்ல? சரி உன் நம்பர் தா, நான் வேணா போய் பார்த்துட்டு வரேன். வேண்டாம், எனக்கு பயமா இருக்கு, நான் எங்கேயாவது போறேன்.
லட்சுமி, பிள்ளை ரொம்ப பயந்துட்டு இருக்கா போல இருக்கு. சொல்லு லட்சுமி, வா.
ஒழுங்கா பரீட்சை எழுதியிருந்தா இப்படி எல்லாம் பயறாண்டா. இவ படிக்க வேண்டிய நேரத்துல ஊரு சுத்திக்கிட்டு இப்ப ரிசல்ட் வர நேரத்துல பயந்தடிச்சு கிடக்கா. எப்ப பார்த்தாலும் அம்மா என்ன ஏதோ யாசிக்கிட்டே இருக்கா. தங்கச்சி அழாத தங்கச்சி, பத்தாம் கிளாஸ் பரீட்சை எழுதும் போது நல்ல மார்க் வாங்கு வாங்குன்னு சொன்னேன், கேட்டாளா?
மார்க் குறைவா எடுத்துக்கிட்டு கடைசியில மேக்ஸ் குரூப்பே கிடைக்கல, சயின்ஸ் குரூப் தான் கிடைச்சி. சயின்ஸ் குரூப் நான் படிக்கவே மாட்டேன்னு சொல்லி அக்கவுண்டன்சி குரூப் எடுத்தா. நீ தான் எல்லாத்துக்கும் காரணம். என்னது நான் காரணமா? பாத்தியெல்லாம் அந்த குட்டி என்னெல்லாம் பேசியானுக்கிட்டு இந்த குட்டி படிக்காம போறதுக்கு நானா காரணம்? நான் கஷ்டப்பட்டாலும் பட்டினி கிடந்து உன்னைய வளர்த்தேன் பத்தியா? நீ இதுவும் சொல்ல இதுக்கு மேலேயும் சொல்லுவ. பின்ன என்னம்மா, நீ பூமாரிய மட்டும் வெளியே விட மாட்டா. என்ன நீ ஒவ்வொரு வீடு வீடா காடி தண்ணி எடுக்கிறதுக்கும் சாணியை உரக்குண்டுல அள்ளி தட்டதுக்கும் தானே பயன்படுத்திட்டு இருந்தா. வீட்டுல அடிக்கடி கரண்ட் போயிரும். ஏன்னா ஃப்ரெண்டோட வீட்டுல எல்லாம் கரண்ட் போனாலும் அவ என்னத்தையோ வச்சிருக்காவ, கரண்டே வீட்டுல எல்லாம் போகாது. அங்க போய் இருந்து படிக்கவும் விட மாட்டேங்க. சரி ஒரு எமர்ஜென்சி லைட் வாங்கிதான்னு கேட்டதுக்கு அதுவும் வாங்கி தரல. மண்ணெண்ண விளக்குல தானே என்ன நிறுத்தி படிக்க வச்சா. உங்க அப்பா என்ன கோடீஸ்வர பரம்பரையில இருந்து வந்தவியலா?
சரி மக்களே, அழாத, கண்ணை தொடச்சிக்க. நீ ஃபெயில் ஆனா கூட எனக்கு ஒன்னும் இல்லை. அடுத்தால கூடால ஒரு பரீட்சை வருவாம்ல, ஜூலை மாசத்துலயோ ஜூன் மாசத்துலயோ, அதுல அழகா எழுதி பாஸ் ஆயிரலாம் அக்கா. இந்த பிள்ளைகள கூடயே சேர்ந்து படிச்சுக்கிடலாம், சரியா?
இப்படி ஒரு பதில கேட்கறதுக்கு தானே அவ டிராமா போட்டது. எந்தாலையும் போங்கம்மா, நான் போறேன். எடுத்தது அக்கௌண்டன்சி குரூப், அதுலயும் கரையேற முடியலனாக்கி என்ன செய்யறதுக்கு இவள? நான் போறேன் அம்மா, எங்கேயாவது போறேன். இவ ஊரை சுத்திக்கிட்டு எங்கேயாவது விளையாடிக்கிட்டு திரியட்டு.
லட்சுமி இங்க வா. பிள்ளைகள்ட்ட என்னத்த பேசணும்னு தெரியாம பேசிட்டு போறா. மக்களை நீ கவலைப்படாத வா, அப்பா நான் இருக்கேன் இல்லையா? பிள்ளை பாஸ் ஆனாலும் பரவாயில்ல, ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, வா மக்களே.
தங்கச்சி வா, நம்ம ரிசல்ட் பார்க்க போலாம். நான் எப்ப எல்லாம் படிக்கிறதுக்கு உட்காரணும் அப்ப எல்லாம் கடைக்கு போயிட்டு வா, மஞ்சளை வாங்கிட்டு வா, பக்கத்து வீட்டுல பாலை கொண்டு கொடு, அதை கொண்டு கொடு, இதை கொண்டு கொடுன்னு என்ன நல்லா படிக்க விடாம ஆக்கிச்சு இந்த அம்மா. இப்ப சொல்லிட்டு போறது பத்தியா?
அவ கிடக்கா, வா மக்களே.
ஏக்கா நீ எனக்கு ரிசல்ட் பாப்பியாக்கா? சரி நான் பார்க்கலாம், நீ தைரியமா இருவா, அப்பாதான் ஒன்னும் சொல்ல மாட்டாவல, வா.
இந்த பென்ஷன் பணம் வந்திருக்குவா இல்லையான்னு ஒன்னும் தெரியல. பேங்கில போய் பார்த்துட்டு வரலன்னா அந்த பயவுல எங்க போய் தொலைஞ்சின்னு தெரியல. இப்ப எல்லாம் வர வர இந்த தாத்தாய பார்க்க வாரதில்ல. கடல பண்டம் கடலை மிட்டாய் வேணும்னா ஓடி வருவான், பைசாய வாங்குவான், போவான். ஏல விஜயகுமாரு, விஜய்
அம்மா என் பிள்ளைய தேடிட்டு இருக்கிறியே?
ஏம்மா ஆமாம்மா, அவன் எங்க?
அவன் பென்ஷன் பணம் எடுக்கிறதுக்கு ஏடிஎம் கார்டை கொண்டு காலையிலே போனானே.
ஏம்மா காட்டுல எடுக்க முடியாதுன்னு சொன்னாவ பேங்க் வரைக்கும் போய் பார்க்க போகணுமா? அவன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம கள்ள பையன் களவாண்டுட்டா போனான்.
அப்படியெல்லாம் சொல்லாதுங்க மாமா, எப்பவும் அவன் தானே உங்களுக்கு பைசா எடுத்து தருவான். இல்ல எங்கெல்லாம் போயிட்டு வர நீ? நான் எங்க போயிட்டு வரேன்? தாத்தாக்கு பென்ஷன் பணம் எடுக்க முடியுமான்னு ஏடிஎம் கார்டு எடுத்துட்டு எவ்வளவு தூரம் நான் போயிட்டு பார்த்துட்டு வரேன் தெரியுமா?
பென்ஷன் கிடைச்சா மக்களே கொண்டா பென்ஷனா.
உனக்கு பென்ஷன் வந்ததா இல்லையா? எனக்கு டென்ஷன் வந்ததுதான் மிச்சம். எத்தனை இடத்துல எல்லாம் போய் தேடி பார்த்திருக்கு. பருத்தி விட வரைக்கும் நான் போயிருக்கேன். இல்ல இல்ல கோம்ப பையல, தாத்தாக்கு ஏதோ நேரா பேங்க் வரைக்கும் போய் ஏதோ சைன் போட்டாதான் பைசா எடுக்க முடியுமா? அது இல்லாம நீ எங்க ஊர் ஊராட்டா போய் தேடி தெரிஞ்சிட்டு வந்தா?
தலைவாணி கடியில ஒரு அஞ்சூறு ரூபா ஒத்த நோட்டு வச்சிருந்தேன், அந்த நோட்டையும் காணையில.
இனி உங்களுக்கு எல்லாம் காணாம போயிரும். எல்லாத்தையும் என் முவன் தான் எடுத்தான்.
ம், நல்லதுக்கும் சொல்ல முடியாது, கெட்டதுக்கும் சொல்ல முடியாது.
தாத்தா தலைவாணி கடியில கிடந்த ஐநூறு ரூபாய் நான் தான் எடுத்தேன். ரொம்ப நாளாட்டு ஒரு மாதிரி கிழிஞ்ச நிலையில கிடந்து அழுக்கு பிடிச்சி அது பேப்பரோ என்னதோ நினைச்சு எடுத்து பார்த்தேன் பைசா. ஏம்பல தாத்தாய்க்கு பைசா எல்லாம் எடுக்கா? நீ சும்மா இருமா.
சரி, அந்த ரூபாய கொண்டா.
அப்படின்னா நீங்களே போய் பேங்க்ல பைசா எடுத்துட்டு வாங்க, நான் வர முடியாது.
ஏம்பல கொப்பை வரட்டு, கொப்பை போன் அடிக்கும்போது நான் சொல்லேன், போன் பண்ணும்போது என்னட்ட தந்திருக்கணும், நான் தான் பேசுவேன் அவனுகிட்ட.
சரி, இப்ப என்ன உங்களை கூட்டிட்டு போன அவ்வளவு கிளம்புங்க.
இந்த சட்டையை ஒத்தி போட்டுட்டு மக்கா.
ஆனா ஒண்ணு, எனக்கு ஆயிரம் ரூபாய் தந்திருக்கணும்.
ஆயிரம் ரூபாய் எதுக்குல? இப்ப எடுத்துட்டு போன அஞ்சூறு ரூபாய் முதல்ல என்ன செய்தா அதை கொண்டா.
ஆத்தா, இனி ரிசல்ட் வருது. எனக்கு எல்லாரும் கேக் எல்லாம் வாங்கி கொடுக்கணும். சாதா கேக் இல்ல, ஐஸ்கிரீம் கேக் வாங்கி கொடுக்க போறேன். பாஸ் ஆயிட்டியா மார்க்கத்துல? அம்மா, உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையாக்கோ? இல்ல, ஏற்கனவே உன் கூட படிச்சவளோ எல்லாம் காலேஜ் போயிட்டா. ஒரு வருஷம் எங்கேயோ அடியும் வாங்கிக்கிட்டு உணர்வு இல்லாம கிடந்து பரீட்சை எழுத முடியாம இப்ப நீ ஒரு வருஷம் குட்டி போட்டாங்க படிச்சு பரீட்சை எழுதிட்டு இருக்கா. இதுலயும் தோத்தெடுத்து போயிடாதல. நானே உனக்கு கப்பல்ல வேலைக்கு படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன்.
ஏர் போலீஸா படிக்கியா மக்கா?
ஆமா, தாத்தா நேவில வேலை பார்த்திய, நான் ஏர்போர்ட்ஸ்ல வேலை பார்த்தாதானே ஆள் வேலை என்ன பெருமையா சொல்லும்.
சரி மக்களே, வா போயிட்டு வருவோம்.
எம்மா, கேக் வாங்கிட்டு வருவேன், கொஞ்சம் லேட்டா தான் வருவேன். நீ இறைச்சி எல்லாம் எடுத்து நல்லா அழகா கூட்டெல்லாம் வச்சு இந்த கோழி இறைச்சி எடுத்து நல்லா பொரிச்சு வைம்மா. சரி மக்களே, போயிட்டு வா. தாத்தாய பைய கூட்டிட்டு போ மக்களே. தாத்தா வாங்க தாத்தா.
பென்ஷன் பணத்தை எடுத்து கையில கொடுக்கறது வரைக்கும் தாத்தா அப்படி இப்படின்னு அவ. பென்ஷனை கையில கொடுத்த பிறகு அந்த கிழவன் அப்படி இப்படின்னு நம்மளை யாசியது எல்லாம் காதுல கேட்டும் கேட்காத மாதிரி போயிட்டு இருக்கேன். அந்த காலத்துல சும்மா ஆளுல எடுக்கிறதுக்கு வந்தாவ, நான் ஓடி போயிட்டேன். அப்படிதான் எனக்கு கப்பல் படியில வேலை கிடச்சி. எல்லாரும் என்ன பட்டாளம் பட்டாளம்னு கூப்பிடியாவ. அன்னைக்கு மட்டும் நான் போகாம இருந்திருந்தா பனை மரம் தான் ஏறி பைனிக்காச்சி கருப்பட்டியாக்கி வித்துட்டு இருந்திருப்பேன்.
சரி தாத்தா, அந்த கதை எத்தனை நாள் வாங்க போவோம். யாமுவே நல்ல மார்க் எடுப்பான் போல இருக்கு. அவன் அங்கே இங்கே ஓடி குசியா நிக்கத பார்த்தா இந்த ஊர்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்துருவான் போல எல்லாம் இருக்கு. எடுக்கட்டு எடுக்கட்டு, இந்த லட்சுமி கம்மனால என் மோனை கூட்டிட்டு போய் நிறுத்தணும். இங்க பாரு, உனக மோளோட என் மோன் எப்படி நல்ல மார்க் வாங்கியிருக்காங்க. மார்க் வரட்டு, நான் அதுக்கு தான் காத்துட்டு இருக்கேன். தங்கச்சி ஓடாத நில்லு. என்ன பின்னால ஃபாலோ பண்ணிட்டு வராதக்கா, நான் இனி வீட்டுக்கு வரவே மாட்டேன். தங்கச்சி தங்கச்சி நில்லு. ஏட்டி வள்ளி, வாட்டி வீட்டுக்கு போவோம். மீன் கறி வச்சு எழுபது ஒரு ரூபாய் சோத்த தின்னும் வாட்டி.
சும்மா இருங்கக்கா, நான் எங்கேயுமே வரமாட்டேன். ஐயே லட்சுமி அக்காளுக்கு பிள்ளை தானே, எங்கக்கா ஓடியா?
தெரியலையே வள்ளி எங்க போறான்னுகிட்டு. மலர் ஓடாத மலர்.
மலர் புள்ள ஓடாத நில்லு.
என்ன யானே அவ இப்படி ஓடியா, எதுக்கு அவளை விரட்டுறியா?
என்னத்த சொல்லதுக்கம்மா, கொஞ்சம் விடு.
இந்த பிள்ளை ரிசல்ட்ல ஃபெயில் ஆயிருக்கும் பாத்துக்க, அதாக்கும் அடிச்சு விடுவான்னு பயந்து ஓடுது.
லட்சுமி அக்கா இப்ப கொன்னு விடுவாப்ல, வாருங்கக்கா போய் அந்த பிள்ளைய காப்பாத்துவோம்.
தாத்தாட்ட சொல்லி கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ரிசல்ட் என்ன நீ காப்பாத்திரு. அம்மா என்ன மன்னிச்சிருங்கம்மா, அப்பா என்ன மன்னிச்சிருங்க. நீங்க எல்லாம் எதிர்பார்த்த மாதிரி என்னால மார்க் வாங்க முடியல, என்ன மன்னிச்சிருங்க. பூமாரி என்ன மன்னிச்சிரு. என்னது இந்த ஆந்த தல குரல் மாதிரி இருக்கு? ஆ, அவளேதான். லேட்டி ஏன்டி ரெண்டு கண்ணுலயும் அப்படியே இந்த குத்தால அருவி கொட்டுது? அத பேசவே மாட்டேன். பேசலனா போட்டி, இவ வந்துட்டா பெரிய இவ எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டு. ஆமா, அந்த குட்டி என்னத்துக்கு அழுதுட்டு கிணத்தங்கரைக்கு வந்திருக்கு? ஐயே, ஏடி உஜாலா, ஏடி உஜாலா சாடாத. ஏ கடவுளே, இந்த குட்டி சாடிட்டு. யாராவது ஓடி வருங்க, யாராவது ஓடி வருங்க.
ஏ கடவுளே, ஒரு உசுறு உள்ள உளுந்துட்டு.
வள்ளி உள்ள விழுந்துறாத, ஏன் இப்படி தலைய போட்டு நீட்டிட்டு நிக்க?
எக்கா ஊதா குட்டி உள்ள உளுந்துட்டுக்கா, அதை காப்பாத்ததுக்கு வேண்டி இந்த பயலும் உளுந்துட்டான், விஜய் பயலும்.
தெய்வமே, ஐயையோ போச்சே, என் புள்ள போனாளே.
மக்கா பைய மக்கா பைய கொண்டு வந்துரு.
ஏட்டி மலரே, ஏ லட்சுமி மலர், எலும்பு மக்களே, எலும்பு எலும்பு, கண்ணை திறந்து பாரு, இங்கே ஒண்ணும் ஆகல. கண்ணை திறந்து பாரு மக்களே, இங்கே உன்னை அம்மா என்ன செய்துட்டு இருக்கான்னு பாரு. தங்கச்சி மக்களே, நீ ஃபெயிலா இருந்தா சொல்லிட்டு நான் உன்னை ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். உயிரோட திரும்ப வந்துருட்டி, எங்களை ஏமாத்திராதட்டி மலரு.
ஏ மலர் மக்கா, ஏன் மக்கா இப்படி தண்ணிக்குள்ள குதிச்சா?
மலர்மா, எம்மா, ஏம்மா இப்படி தண்ணிக்குள்ள குதிச்சா? ஏ தாயே, நீ ஃபெயிலா இருந்தா பரவாயில்ல தாயே, அடுத்த பரீட்சையில எழுதி பாஸ் ஆயிடலாம். வா மக்களே வீட்டுக்கு. தங்கச்சி, ஏண்டி இப்படி ஒரு முடிவெடுத்தா? ஏம்பட்டி உனக்கு?
வாயை திறந்து சொல்லு, உம்முன்னு நிக்கியா? எவ்வளவு பதறி போய் கேட்கும், ஏன் இப்படி தண்ணிக்குள்ள குதிச்சா?
எனக்கு எனக்கு என்னம்மா உன் அம்மா அடிக்க மாட்டா, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, சொல்லு. எனக்கு மூணு மூணே மூணு பாடம் தான் ஃபெயில் ஆயிருக்குவா. அது குழப்பமே இல்ல மக்கா. இரு, அடுத்தால உடனே பரீட்சை வரும். படபடன்னு படிச்சு அழகா பரீட்சை எழுதி எல்லா பிள்ளைகள் கூடயும் காலேஜ்ல சேர்ந்து போயா. இதுக்கெல்லாமா போய் கிணத்துக்குள்ள சாடுவாவ? அது இல்ல அத்தை. அத்தே, நான் மூணு பாடமும் ஃபெயில் இல்ல, அறுநூறுக்கு மூணு மார்க் குறைஞ்சு போச்சு அத்தே. நான் நல்லா தான் பரீட்சை எழுதியிருந்தேன். அதான் இனியும் ஒருக்கா உலகத்துல இருக்கணுமான்னு கிணத்துக்குள்ள சாடுனேன் அத்தே. ஏடி லூசு, மூணு மார்க் குறைஞ்சதுக்கா கிணத்துக்குள்ள சாடுனா? நான் மூணு பாடம் ஃபெயில் டி. என்னது, மூணு பாடம் ஃபெயிலா? இந்தாங்க அத்தை, எல்லாரும் கேக் எடுத்து கொண்டாடுங்க. என்னது, மூணு பாடம் ஃபெயிலுக்கு கேக்கா? இல்ல அத்தை, மூணு பாடம் ஃபெயிலுக்கு கேக் இல்ல, மூணு பாடம் நான் பாஸ் ஆயிருக்கேன், அதுக்கு தான் இந்த கேக்கு. ஜாலியா கேக் எடுத்து சாப்பிட்டோமா கிளம்பணுமான்னு இருப்போம். அதை விட்டுட்டு மூணு மார்க் குறைஞ்சதுக்கெல்லாம் தண்ணிக்குள்ள சாடிக்கிட்டு போட்டி போய் வேலையை பரட்டி மலரு.